விடுதலைக்கும் அடிப்படையாக இருக்கிற பகவத் ஐயா அவர்களே, என்னுடைய நீண்ட கால உள்ளத்துக்குள்ளே குடியிருக்கின்ற கவிஞர் புவியரசு அவர்களே, இங்கே ஏற்பாடு செஞ்சிருக்கின்ற மோகன் அவர்களே, நம்முடைய கதிர்முருகன் அவர்களே, நெஞ்சுக்கு நெருக்கமான நண்பர்களே, பெரிய மருத்துவர் வெள்ளைச்சாமி வந்து உட்காந்துருக்கிறாரு, வெள்ளைச்சாமி அவர்களே, என்னுடைய நெஞ்சுக்கு நெருக்கமான உழவர் பெருங்குடி மக்களே, எல்லோருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கம். நம்மாழ்வாரை நம்மாழ்வார் புரிஞ்சுக்கிறதே கஷ்டம். இப்போ நம்மாழ்வாரை மற்றவங்க புரிஞ்சிருக்கிறது கஷ்டம். எல்லாம் வெவ்வேறு மாதிரி இருக்குது, வெவ்வேறு மாதிரி இருக்குது. ஆனால் கதிர்முருகன் சொன்ன விஷயங்களை வச்சுட்டு நான் மண்டையில் என்ன வச்சுட்டு வந்தேன்னா, இன்றைக்கி நம்ம அதிக நேரம் பேசக்கூடாது, நிறைய பேரை பேசணும், கொடுத்து கொடுத்து வாங்குறதா இருக்கணும், சும்மா கொடுக்கறதாகவும் வாங்கிட்டு போகிறதாகவும் இருக்கக்கூடாது. இப்படி தான் மண்டையில் வச்சுட்டு வந்தேன். ரொம்ப பொறுக்கி எடுத்த தேர்வு செய்யப்பட்ட ஆட்கள் வர்றாங்கன்னு அவர் சொல்லியிருந்தார். சரி, அதை அப்படியே பயன்படுத்திடுவோன்னு. ரெண்டாவது என்ன மண்டையில் ஓடி இருந்ததுன்னா, இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி முடியிற நேரத்தில் நம்ம ஒரு கூட்டம் ஆயிடணும், ஒரு சங்கம் ஆயிடணும் சொன்னாங்க. பின்னாடி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு ஒரு வேலை திட்டத்தோடு இதை விட்டு கலைஞ்சு போகணும் சொன்னாங்க. அப்போ இன்றைய நிகழ்வு அப்படியா இருக்கணும் சொன்னாங்க. அதுக்கு வேண்டி அடுத்த அழுத்தம் ஏற்படுத்துறது நம்ம வேலையாக இருக்கணும். அந்த மனசோட வந்தேன் நான். இது வந்து ஒரு நல்ல மலை வளச்சூழல் சொன்னாங்க. இதுக்கு ஏற்றாற் போல் இதை வந்து தியான மண்டபமாகவே உருவாக்கி இருக்கிறாங்க. கொண்டோன்னையும் பாருங்கள், அதிகம் செலவு இல்லாமல் செஞ்சுருக்கிறாங்க. கிடைக்கிற பொருள்களை வச்சுட்டு செஞ்சுருக்கிறாங்க. வெளிச்சம் உள்ளே வர்ற மாதிரி இருக்குது, காற்று உள்ளே வர்ற மாதிரி இருக்குது.